தென்றலின் மிதமான ஸ்பரிசத்திலும் நிசப்தமணிந்த அந்த ராத்திரியில் இமைகள் மூடாது தலையணைக்கு பாரமாய் துயில் கொள்ள அங்கம் பிறழுகையில் ஏதோ ஒன்று நச்சரிக்க என்னவென்று செவிசாய்க்க குழாய் வடிநீர் வாதம் புனைவதை உணரப்பெற்றேன். உற்று நோக்குகையில் அழகு சுமந்து மார்பகம் விரிந்து நேர்த்தியாய் உடையணிந்து பேராண்மையாய் நுனிமீசை உயர்த்திவிட்டு நின்று கொண்டிருந்தானாம் அவன். அவளைக் கண்டவுடன் இருக்கை அளிக்கின்றான், பாதம் தாங்கி பாதணி அணிவிக்கின்றான், கம்பனாய் பாத அழகை வர்ணிக்கின்றான். அவள் முகசுளிப்பை விரும்பாதவனாய் இதயம் படபடக்க அவள் விருப்பு அறிய ஏனோ ஆவல் கொள்ளும் இவன் அவளை மணந்த மணாளன் அல்ல. இருப்பினும் இவள் புன்னகையின் அர்த்தம் உணரவே அவன் மனம் மலர்கிறது. அணிவிக்கின்றான் பாதணியை அந்த பாதம் தொட்டு அவள் தரப்போவதாய் இவன் எண்ணம் கை விசேடத்திற்காக. இவளோ கைபேசிக்கொண்டு கடன் செலுத்தி புன்னகையோடு திரும்புகிறாள். கவனித்த இவன் கவலை நெஞ்சினில் கொண்டு எஞ்சிய புன்னகையோடு மற்றொரு பாதம் தேடுகின்றான் என்று நீதியில்லா வாதம் முடித்து அமைதி காத்தது குழாய் நீர். இதனோடு நீளுகிறது விடியாய் என் இரவுகள் உறக்கத்திற்காய்.